ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் இன்றைக்கு நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் வைப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் புதிதாகன்னு வச்சுக்கலாமே, அவர்கள் எல்லாம் நான்வெஜ்ஜு சாப்பிடலாமா, அதாவது அசைவ உணவை சாப்பிடலாமா? சாப்பிட அசைவ உணவை சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது தியானம் செய்யவோ மன ஒருமுகப்படுத்தி அமைதியாக அமரவோ செய்யலாமா கூடாதா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு சித்தர்கள், மகாவதார் பாபாஜி, பரமஹம்ச யோகானந்தர், இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதிதாக பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்ம சேனலை மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? இந்த மகாவதார் பாபாஜி என்கிறவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பரமஹம்ச யோகானந்தர் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த பரமஹம்ச யோகானந்தரை வந்து வெளிநாடுக்கு அனுப்பி இந்த யோகத்தை வந்து உலகம் முழுவதும் பரவ செய்யணும் அப்படிங்கிறது தான் பாபாஜியோட மோட்டிவேஷன், எண்ணம். அப்படி இருக்கும்போது அதற்காக பாபாஜி என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய செயலை பாருங்கள். இதெல்லாம் ஒவ்வொரு படிப்படியாக தான் எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு உண்மைகள். அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுக்தேஸ்வர் கிரி அப்படிங்கிற ஒரு சுவாமிஜி, அவர் வந்து பாபாஜியோட சீடர், அதாவது லஹரி மகாசாயா அப்படிங்கிறவரோட சீடர் வந்து யுக்தேஸ்வர் கிரி. லஹரி மகாசாயார் வந்து டைரக்டு பாபாவோட சீடர், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது யுக்தேஸ்வர் கிரிக்கிட்ட ஒரு காலத்தில் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் உங்ககிட்ட ஒரு பையனை அனுப்புவேன், அவனை நீங்கள் நல்லா ட்ரெயின் பண்ணி, சரிங்களா, நல்லா ட்ரெயின் பண்ணி இந்த யோகத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறார். சரியா? சரி அப்படின்னு சொல்லிட்டு பாபாஜி வந்து போயிட்டாரு. யுக்தேஸ்வரகிரி அவராட்டுக்கு அவருடைய இதை வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட நிறையா ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வராங்க, சேர்றாங்க, பழகுறாங்க. அப்போது ஒரு நாள் வந்து சொல்லியிருக்கிறாரு, இவர் தான் நான் வந்து உனக்கு அனுப்பின ஒரு வட்டம் வந்து நான் ஒரு முறை வந்து உங்ககிட்ட சொன்னேனே, ஒரு பையன் வந்து நான் அனுப்புவேன் உங்களுக்கு, அவனுக்கு நீ சொல்லிக் கொடுன்னு சொன்னேன்ல, அந்த பையன் வந்து இவர் தான் அப்படின்னு. அவர் யாருன்னு பார்த்தாங்கன்னா நம்ம பரமஹம்ச யோகானந்தர், அவருடைய சீடராக இருந்திருக்கிறார் இல்லையா அவர். இந்த விஷயம் வந்து பரமஹம்ச யோகானந்தருக்கு அதற்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்குது. யுக்தேஸ்வர்கிரி வந்து பரமஹம்ச யோகானந்தர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து நீ ஒரு முறை வந்து பரமஹம்ச யோகானந்தர் வந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு வந்திருக்குது. பாபாஜி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து யுக்தேஸ்வரகிரி கிட்ட வந்து கேட்க வந்திருக்காரு, ஐயா எனக்கு எதுவுமே தெரியாது, நான் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன் அப்படின்னு கேட்டப்போ அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் இந்த மாதிரி நீ போ, அவர் பார்த்துக்குவார், கண்டிப்பாக நீ போய் தான் ஆகணும், உன்னை தான் அவர் வந்து நியமிச்சிருக்கிறாரு, நீ தான் போய் உலகம் முழுவதும் இந்த இதை பரப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு, சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா, எல்லாரும் கற்றுக்கொள்ளணும், நீ தான் சொல்லித்தரணும். அவர் என்ன செய்யணும்னு தெரியாமல் போயிருக்கிறாங்க. அவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டார். என்ன ஆனாலும் சரி, எனக்கு நீங்கள் தான், எனக்கு எதுவும் தெரியாது, எல்லாம் பேசக்கூட பேசுகிறதெல்லாம் நீங்கள் தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு குரு யாருன்னா யுக்தேஸ்வர்கிரி, லாகரி மகாசயா, பாபாஜி, இயேசுநாதர், இவங்கள்ட்ட எல்லார்ட்டையும் சொல்லிட்டாரு. எனக்கு தெரியாதுப்பா, நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் பார்த்து ஏதாவது செய்யுங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அவர் அங்கே போன பிறகு எல்லாமே பேசுகிறதெல்லாம் அவங்க தான் பேசியிருக்காங்க. அப்புறம் தான் அவர் ஆச்சரியமாக அவருக்கே தோணியிருக்குது, என்னடா இப்படி இருந்திருக்காங்களே. அப்போ வந்து வெளிநாட்டில் வந்து எல்லாருமே வந்து அசைவ உணவு சாப்பிடக்கூடிய நண்பர்கள் நிறைய இருந்திருக்கிறாங்க. இவங்களும் ஆன்மீகத்தில் இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம ஆளுங்கிட்ட யுக்தேஸ்வர்கிரி, பரமஹம்ச யோகானந்த் இந்த மாதிரி இருக்காங்க இல்லையா. ஸோ பர அவர்கிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க இந்த மாதிரி. அவங்க வந்து அப்போ வந்து சொல்லியிருக்காரு, யுக்தேஸ்வர்கிரி வந்து சொல்லியிருக்காரு, நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத, நீ அவங்களுக்கு சொல்லிக் கொடு, சரிங்களா. வெளிநாடுகளில் வந்து நான்வெஜ் வந்து என்னெல்லாம் சாப்பிட்டு தான் செய்வாங்க நிறையா. அவங்களுடைய உணவு பழக்கத்தை வந்து நம்ம உடனடியாக மாற்ற முடியாது. உன்னுடைய வேலை என்னென்னா அவங்களுக்கு இந்த யோகத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும், ஆன்மீகத்தை வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், சரிங்களா. அதுதான் நம்மளுடைய வேலை, இது வந்து நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரும் அதே போல் இந்த யோகத்தை வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. ஆன்மீக பயணம் எப்படி பண்ணணும், ஸ்பிரிச்சுவல் வந்து எப்படி பண்ணணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு அந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதற்காக நீ சேர்ந்துட்ட உடனே நீங்கள் நான்வெஜ்லாம் எடுக்கக்கூடாது, அசைவ உணவு சுத்தமாக நிப்பாட்டிடணும், நாளைக்கு நிப்பாட்டிட்டு நான் கிளாஸுக்கு வரணும் அப்படின்லாம் சொல்லுனா யாராலையும் அதை செய்ய முடியாது.
அவங்களுடைய மனது மாற மாற ஆன்மீகத்தில் அவங்களுடைய பயணம் செல்ல செல்ல அவங்களுக்கா அந்த உணர்வு வந்து உணர்வு நிலை வந்து மாறிடும். நான்வெஜ் இருக்கக்கூடிய அதாவது சாந்தமாயிடுவாங்க. சாந்தமாகும்போது அந்த நான்வெஜ் எடுக்கணும் அப்படி அசைவம் சாப்பிடணுங்கிற எண்ணங்கள் வந்து அவங்க தானாகவே குறைய ஆரம்பிச்சிடும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். நீ ஒன் நம்ம வேலை வந்து ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்குற வேலையை மட்டும்தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால் அதே மாதிரி தான் நாமளும் இந்த கிரியா யோகத்தை பழகுனாலும் சரி, நீங்கள் எந்த யோகம் பழகுனாலும் சரி, எந்த ஆன்மீகம் செஞ்சீங்கனாலும் சரி, உடனடியாக நான்வெஜ் நிறுத்தணுமா அப்படின்னா அவசியம் கேள்வியே இல்லை. நீங்கள் வந்து தைரியமாக வந்து நீங்கள் சாப்பிடலாம், ஸ்பிரிச்சுவலில் வந்து இருக்கலாம். இந்த இது கொஞ்சம் அதிகமாக ஆக உங்கள் உடம்புக்குள்ளே வந்து நம்ம மனசுக்குள்ளே நம்மளுடைய ஆன்மா வந்து அதை ஆன்மீகத்தை வந்து ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள வந்து அசைவ உணவு எடுப்பது எடுப்பதை வந்து அதுவாகவே குறைச்சிக்கிடுவோம் நம்மளுடைய ஆன்மா. அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா சித்தர்கள் எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பாக நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிடுங்க. ஆனால் இந்த பயணத்தை வந்து நீங்கள் பயணிக்கும் பொழுது தானாக குறையும். அதுவாக எப்போ நிற்கிதோ அப்போ நின்று கொள்ளட்டும். அதை பற்றி நீங்கள் வருத்தப்பட வேணாம். கண்டி கம்பல்சரி நீங்கள் கட்டாயப்படுத்தி நீங்கள் உங்கள் உடம்புல இருந்து நிப்பாட்டணும்னு நிப்பாட்டினீங்கன்னா அது உடனடியாக நிப்பாட்ட முடியாது. அதனால் நீங்கள் வந்து சாப்பிடுங்க, ஸ்பிரிச்சுவல் வந்து நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் எந்த யோக பயணம் பண்ணனாலும் பண்ணலாம், செய்யுங்க, நல்லது தான். அதுவாக மாறும்பொழுது கண்டிப்பாக உங்கள் உடம்புல வந்து மாறும். இன்றைக்கி மாறிடுமா நாளைக்கு மாறிடுமா அப்படிலாம் கிடையாது. மாற வேண்டிய நேரத்துக்கு கண்டிப்பாக மாறும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி நண்பர்களே. வீடியோ பார்த்த அனைவருக்கும், கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே நன்றி. நம்மளுடைய எல்லா வீடியோஸையும் போய் பாருங்கள், நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். இதுக்கு அடுத்து நம்ம மற்றும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஒரு நல்ல விஷயத்தோட. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. மகாவதார் பாபாஜி, லாகரி மகாசாய், யுக்தேஸ்வரி, paramahama யோகானந்தர் எல்லோருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கொள்வோம். கடைசி ஒரு முறை நன்றி குருவே. எல்லா குருக்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.